வணக்கம்ப்பா. ஒரு சிலர் வந்து அடிக்கடி மலங்கழிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ட உடனே போவாங்க. அதே உடலில் ஒட்டாமல் போகுது, சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்டவங்க வந்து ஐங்காய பொடி தயார் பண்ணிக்கலாம். அது எப்படி ஐங்காய பொடி தயார் பண்ணுறதுன்னா, சுண்டை வத்தை, சுண்டை காஞ்ச சுண்டை வத்தை, அது பெருங்காயம், வேப்பம்பூ, காஞ்ச வேப்பம்பூ, சீரகம், ஓமம், இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தனித்தனியாக தனித்தனியாக கடாயில் போட்டு லேசாக வறுக்கணும். வறுத்து மொத்தமாக சேர்த்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அவங்க வந்து வாரத்தில் மூணு நாள் இந்த பொடியை என்ன செய்யலாம், மூணு நாள் டெய்லி கூட தேவையில்லை, மூணு நாள் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் இல்லாட்டி மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ முக்கால் ஸ்பூனோ தேவைப்பட்ட அளவு வாயில் போட்டு சுடு தண்ணியை குடிச்சிடலாம். அப்படி குடிக்கலை அப்படின்னா கூட நம்ம சாதத்தில் கூட நல்லா சுடு சாதத்தில் அந்த அளவு நான் சொன்ன அளவே போட்டு நெய்யோ தே இது நெய்யோ நல்லெண்ணெய்யோ போட்டு பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சுட சுட சாப்பிட்டு வாங்க. இந்த பிரச்சனை அடியோடு இதாயிரும். அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் ஐங்காய பொடி செய்கிறது செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அஞ்சு காயங்கள், அதுதான் ஐங்காயம், அஞ்சு பொருள் நம்ம சேர்த்துருக்கோம்ல, இதுதான் அங்காய பொடின்னு சொல்கிறது. இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா இந்த அடிக்கடி வ அப்போ ரொம்ப உடம்புல சத்துலாம் போயிடும். சாப்பிட்டோன்னா அப்படியே போனால் என்ன செய்ய முடியும்? இதை வந்து சரி பண்ணுறதுக்கூடிய சக்தி இந்த ஐங்காய பொடியில் இருக்குது. செஞ்சு வச்சுக்கோங்க.